Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, cricket தான். இந்தியா சீரிஸ் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? India versus Sri Lanka, new chapter is opening. Yes, புது கேப்டன், புது கோச்சு, கௌதம் கம்பீருக்கு டெஸ்ட், ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இது. ஓகே, இது வரைக்கும் கேகேஆருக்கு தான் இருந்தார். அதுக்கு முன்னாடி வேறு வேறு டீம்லாம் இருந்தார் ஐபிஎல்ல. But first time India coach பார்ப்போம். அண்ட் டிராவிட் அண்ட் இவரோட லெகசியை எவ்வளோ தூரம் கொண்டு போகிறாங்க ரோஹித் சர்மான்னு. 4-1 ஜிம்பாப்வேக்கு எதிராக ஜெயிச்சுட்டு வந்தோம் இப்போ தான். அது கில்லு கேப்டன், லக்ஷ்மண் தான் கோச். இப்போ கௌதம் கம்பீர் கோச்சு அண்ட் சூரியகுமார் யாதவ் தான் கேப்டன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அண்ட் ஸ்ரீலங்காவை நீங்கள் லைட்டாகவே எடுத்துக்கவே முடியாது. ஆமாம், எப்போ அதுவும் அவங்க ஹோம் டவுனில் விளாட்ற, அவங்களோட ஹோம் கிரவுண்ட் அது பள்ளிக்கலை. ஸ்ரீலங்கா வந்து அசரங்கா ஸ்டெப் டவுன் பண்ணிட்டாரு, வேர்ல்ட் கப் சரியாகவே போகலன்னு. அதனால புது கேப்டன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சரித் அசலங்கா. அவர் சாதாரண பிளேயராக நினச்சிடாதீங்க. அவர் லங்கா பிரீமியர் லீக்கில் டைட்டில் ஜெயிச்சிருக்காங்க. அவர் தான் கேப்டன் ஜாஃப்னா கிங்ஸுக்கு. Yes, title winner, very good player, middle order allrounder, left hander batsman, right arm off spin வேறு போடுவார். அந்த ஜாஃப்னா கிங்ஸில் தான் ரிலே ரோசாவு, ஆம்ரி ஒமர்சாய், இவர் ஆப்கான் பிளேயர் ஆகட்டும், ஃபேபியன் ஆலன், ஜேசன் பெரண்டாஃப், ஆஸ்திரேலியன் போல இவங்களாம் வச்சு நல்லா கரெக்டாக மூவ் பண்ணி பவுலிங் சேஞ்செல்லாம் பண்ணி கப்பு ஜெயிச்சிட்டாங்கன்னா பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஒரு அண்டர் 19 ஸ்ரீலங்கா கேப்டனாக வேறு இருந்திருக்காரு. நிறைய எக்ஸ்பீரியன்ஸோட தான் வர்றாரு. இவங்களோட bowling coach Aaqib Javed, former Pakistani fast bowlers. அந்த ஆக்கிப் ஜாவேத் ஒரு வாட்டி ஹேட்ரிக் எடுத்திருக்காரு இந்தியாவுக்கு எதிராக ஷார்ஜாவில். நான் பார்த்தேன் அந்த மேட்ச். சாஸ்திரி, டெண்டுல்கர் அண்ட் வினோத் கம்ப்ளி நினைக்கிறேன், மூணு பேர். தேடி பாருங்கள், 1991இல் லைன் அவுட் ஆனாங்க. ஹெட் கோச் உங்களுக்கு சனத் ஜெயசூர்யா, அவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். செலக்டர் உப்புல் தராங்க. So they have a very setup, ஏன்னா ஒரு குறிக்கோள் இருக்காங்க. அடுத்த அடுத்த வேர்ல்ட் கப் வர இங்கே தான் நடக்க போகுது ஸ்ரீலங்காவில் 2026இல் T20. They are getting ready with new setup. And புதுசாக அவங்களுக்கு ஒரு bowler வந்திருக்காரு, சமிந்த விக்ரமசிங்கன். 21 வயசு தான். அவர் எம்ஆர்எஃப் ஃபவுண்டேஷனில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனார் சென்னையிலன்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு அவருக்கு வந்து கிரிக்கெட் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கும்னு. எஸ், அவர் லங்கா பிரீமியர் லீக்ல 7 விக்கெட் எடுத்தாருங்க 8 மேட்ச்சில். லோவர் ஆர்டர் பேட்டிங் வர திடீர்னு வந்து 2-3 சிக்ஸ் அடிப்பார். 186 ரன்னு அடிச்சிருக்காரு. Strike rate of 131.91. All-round கூட சொல்லலாம், more than a mini allrounder. Santhosh. Yes, அதுவும் இல்லாமல் சந்திமல் 3 வருஷம் கழிச்சு திருப்பி அவரை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவர் லங்கா பிரீமியர் லீக்கை பேஸ் பண்ணி தான் அவங்க செலக்ட் பண்ணுங்க. எல்லாமே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க லங்கா பிரீமியர் லீக்ல. லங்கா பிரீமியர் லீக்னு சொல்ல முடியாது, ஐபிஎல் பேஸ் பண்ணி தான் ரிங்கு சிங், ஜெஷ்வால்லாம் கொண்டு போனாங்க. அதே மாதிரி தான் இதுவும். இங்கேயும் வந்து ஓவர்சீஸ் பிளேயர் எல்லாரும் நாலு நாலு பிளேயர் விளையாண்டாங்க ஆல் ஓவர் the வேர்ல்ட்ல இருந்து. ஈவன் பாகிஸ்தானி பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்க. அவங்களுக்கு எதிரெல்லாம் இவங்களாம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சந்திமல் வந்து இந்த 287 runs, strike 168, அதனால தான் அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. And return of Kusal Perera and Avishka Fernando அந்த திரும்ப வந்திருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் தான். Lanka Premier League 296 runs, strike rate 169 Kusal Perera, Avishka Fernando. அப்புறம் இன்னொரு புது பவுலர் ஒருத்தர் வந்திருக்காரு இவங்களுக்கு, பினுரு பெர்னாண்டோ. அவர் தான் அந்த மதுசங்கா இன்ஜூரி ஆனதுனால ரீப்ளேஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த மதுசங்கா ஞாபகம் இருக்கா? மும்பை இந்தியன்ஸுக்கு விளாண்டாரு, அவர் தான். அண்ட் 21 பேர் அவுட் பண்ணார் வேர்ல்ட் கப்பில். இன்ஜுரின்னு நினைக்கிறேன், அவர் ட்ராப்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். இவர் லங்கா பிரீமியர்ல இந்த பினுரு பெர்னாண்டால 13 விக்கெட் எடுத்திருக்காருங்க 8 கேமில். Economic rate of 6.87. Clever bowler is very வேரியேஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் பொதுவாகவே நம்ம லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர்னால வல்னரபிள். இவர் வேறு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர், விக்கெட்டில் வேறு நிறைய எடுத்து வச்சிருக்காரு.
ரைட், ஆல்ரவுண்டர் அவங்ககிட்ட நிறைய பேர் இருக்காங்க. சந்திமலே ஒரு ஆல்ரவுண்டர் தான். பட் அவங்க கீப்பிங் குஷால் மெண்டிஸ், குஷால் பெரேரா, சந்திமல் கீப்பிங் யார் வேணால் பண்ணலாம். அவங்களோட 16ல் வந்து இதில் யார் எடுப்பாங்கன்னு எனக்கு சரி தெரியல. பட் இந்த அஞ்சு ஆல்ரவுண்டர் கண்டிப்பாக விளையாடுவாங்க. சரித் அசலங்கா அவங்க கேப்டன், தசுன் ஷனகா, வனிந்து ஹசரங்கா கேப்டன்சி போயிடுச்சு, இப்போ ஆஸ் அ பிளேயராக விளையாடுற அவர் ஒரு allrounder. Kamindu Mendis is also very good allrounder, left hand bat. நிறைய லெஃப்ட் ஹேண்டர் இருக்காங்க அவங்ககிட்ட. இங்கே தான் அஸ்வின் இல்லையோன்னு எனக்கு தோணுது. Left hand bat and right arm spin, off spin வர போடுவார். அப்புறம் துனித் வெல்லாலகே பற்றி உங்களுக்கு தெரியும், is a very good bowler. நிறைய வாட்டி ஒரு விக்கெட்லாம் எடுத்திருக்காரு. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் அவர், லெஃப்ட் அக்சர் பட்டேல் மாதிரி வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஆர்ம் பவுலர். அவங்களுக்கு பாருங்க சார், இப்படி தான் இருக்கும் மோஸ்ட்லி அவங்க பேட்டிங். பத்தும் நிஷாங்கா, குஷால் மெண்டிஸ் 296 ரன் அடிச்சிருக்காரு, 169 strike rate. Avishka Fernando 374, 550 strike rate, 162 அந்த லங்கா பிரீமியர் லீக்ல. அப்புறம் குஷால் மெண்டிஸ் விக்கெட் கீப்பர். அப்புறம் கமிந்தோ மெண்டிஸ் லெஃப்ட் ஹேண்ட் சொன்னாங்க, லெஃப்ட் ஹேண்டர் அவர். கேப்டன் தசுன் அசலங்கா, அப்புறம் தசுன் ஷனகா, அப்புறம் வெல்லாலகே ஹசரங்கா நம்பர் 9ல் வர்றாரு ஹசரங்கா, அவரே ஒரு நல்ல batsman. Binura Fernando left arm fast bowler. அப்புறம் நுவான் துஷாரா இன்ஜுரியாக விளையாடுவாரா என்னன்னு தெரில. அப்புறம் மகேஷ் தீக்ஷனா, பத்திரானா எல்லாம் சிஎஸ்கே தோனி ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ்லேருந்து வந்தவங்க, அவங்களாம் வேறு இருக்காங்க. அப்புறம் அந்த சமிந்த விக்ரமசிங்க சொன்ன இல்லையா ஸ்டார்டிங்கில் ஒரு போலர், 21 வயசு ஆகுது, எம்ஆர்எஃப் ஃபவுண்டேஷன்லேருந்து வந்திருக்காரு, அவரும் இருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். It's not going to be easy game. இந்தியாவுக்கு என்ன 11 கொண்டு போக போகிறாங்கன்னு தெரில. 3 பேஸு 2 ஸ்பின்னர் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா சிவம் டூபே. யார் 3 பேஸு? அர்ஷதீப் சிங், முகமது சிராஜ், ஹார்திக் பாண்டியா. ஹார்திக் பாண்டியா 4 ஓவர் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். இப்போ ஒரு கேப்டன், வைஸ் கேப்டன் எல்லாத்தையும் ஒரு தூக்கிட்டாங்களா, சரியாக பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஒரு நவுத்தி விட்டாலும் நவுத்தி விட்ருவாங்க. So he has to perform well and bowling 4 over போட்டாகணும், இல்லைன்னா காம்பினேஷன் இடிக்குது. நானே சொல்கிறேன் பாருங்க, ஜஷ்வால் அண்ட் கில்லு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. 1 down Rishabh Pant, Suryakumar number 4, Shivam Dube 5, Hardik Pandya 6, Rinku Singh 7, அப்புறம் Axar Patel 8, Ravi Bishnoi left arm leg spinner, always I mean where of leg spinner, they're wicket takers number 9ல். அப்புறம் 10 அர்ஷ்தீப் சிங், 11 முகமது சிராஜ். இது இல்லாமல் 4 பேர் பெஞ்சில் ரெடியாக உட்காந்து Washington Sundar, Sanju Samson and Riyan Parag. Maybe Washington சுந்தரை கூட அவங்க இன்னைக்கு விளையாட வைக்கலாம், நாளைக்கு இல்லை match. Washington Sundar off spinner, அவங்களோட ஏகப்பட்ட லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்களே, 6-7 பேர் லெஃப்ட் ஹேண்டர் அவங்களுக்கு ஸ்ரீலங்காவில். வாஷிங்டன் சுந்தர் விளையாண்டா யார் உட்கார வைப்பாங்கன்னு தெரில, பார்க்கணும். பட் 3 பேஸ் பாலர் முதல்ல சொன்ன மாதிரி 2 ஸ்பின் அட்டாக். இப்போ அக்சர் பட்டேல், ரவி பிஷ்ணோய் சொன்னேன். வாஷிங்டன் சுந்தரும் விளையாண்டு யார் உட்கார வைப்பாங்களோ அது நாளைக்கு தான் தெரியும், பார்ப்போம். இப்போதைக்கு don't take it easy. 55% நான் ஸ்ரீலங்காவுக்கு தரேன் டு வின் this match. என்ன இப்படி சொல்லிட்டப்பா, நாங்கள் வேர்ல்ட் சாம்பியன், நீங்கள் வேர்ல்ட் சாம்பியன் தான், பட் அதில் நிறைய பேர் இல்லையா. பும்ரா இல்லை மெயின், அது இல்லாத போலிங் அட்டாக் வீக்காக தான் தெரியுது எனக்கு இந்த ஃபாஸ்ட் bowling. Bumrah ஒரு சைடில் பயந்து பயந்து விளையாடி இந்த பக்கம் அடிக்க போகும்போது இவங்களுக்கு விக்கெட் கிடச்சிது, அர்ஷதீப், முகமது சிராஜ்க்குலாம். Of course Mohammed Siraj is a good bowler, but again புது சாப்டர் ஸ்டார்ட் ஆகுது. இதுலேருந்து தான் இனிமேல் அடுத்த வேர்ல்டு கப்பும் விளையாட போகிறாங்க இந்த பிளேயர்ஸ் எல்லாம். இப்போ பும்ரா இல்லாமல் அவங்க எஃபெக்டிவ் அர்ஷ்தீப் சிங், முகமது சிராஜெல்லாம் இருக்க போகிறாங்கன்னு. பேட்டிங்னா ரோஹித், விராட் கோலிலாம் வேறு இல்லை, அது உங்களுக்கு தெரியும். சம் ஸ்டேஜ் அவங்களும் ரிட்டையர் ஆகி தானே ஆகணும். ஸோ T20லேருந்து 3 பேர், ஜடேஜா வேறு இல்லை, அவங்களும் ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. புது பசங்க என்ன பண்ணாங்க பார்ப்போம். இதை அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்து இதுவாக சொல்லுங்கள். பொறுப்பாக பேர் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.